என்னோடய தாத்தாவுக்கு முப்பது படைக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆறு பேர் மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ரொம்ப அதிகம் பேரை கூப்பிடவும் இல்லை. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முட்டையை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரைஸும் ஒரு பக்கம் வந்து வேக வச்சுட்டோம். இது ரெண்டும் ஃபஸ்ட்டே முடிச்சிட்டோம் அப்படின்னா மற்ற மற்ற வேலைகள்லாம் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் வந்து ரைஸ் எல்லாம் வேக வச்சிட்ருக்கோம். அது கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து வந்து ஒரு ஒன்றரை பிடி அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி வந்து போட்டிருக்கோம். ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு. அது ரொம்பவே தாராளமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் மீந்துமே போயிடுச்சு, அந்தளவுக்கு தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாமே அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து கறி சிக்கன் ம எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கோழிக்கறி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இதோட ரெசிபீஸ்லாம் கூட நான் வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு, சாதம் வந்து வெந்துட்டு இருந்துச்சு. அதை அப்புறம் வடிவிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ஸுங்கனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. அப்புறம் அம்மா வந்து எப்படி வடிகட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக இந்த மாதிரி வடித்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக வச்சு விட்டுருந்தாங்க. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா நான் வந்து சிக்கன் குழம்பு வைக்க ஆரம்பித்து வச்சு முடிச்சுட்டேன். அம்மா வந்து சாதம் வந்து வடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சிக்கன் குழம்பு சூப்பராகவே ரெடி பண்ணியிருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வறுவல் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடையும் போட ஆரம்பிச்சிட்டேன். மெது வடை, அதுக்கப்புறம் கடல வடை ரெண்டுமே வந்து போட்டு முடிச்சிட்டு முடிச்சாச்சு. இது வந்து கடல வடை. கடல வடை ஒரு பக்கம் வெந்துட்டு இருந்துச்சு. இது எல்லாமே கொஞ்சம் இது எல்லாமே சாப்பிட பார்த்தா கொஞ்சம் ரைஸ் வந்து மீந்தது, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ரைஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கறி குழம்பு, அதுக்கப்புறம் கறி வறுவல். இது வந்து கறி குழம்பு நல்லாயிருக்கா, அதுக்கப்புறம் வறுவல் எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடல வடை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெது வடை, இது எல்லாமே எங்களுடைய தாத்தாவுக்கு முப்பது படைக்கிறதுக்காக ரெடி ஆகிடுச்சி. ரெடியான உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி போல் வந்துட்டு தாத்தாவுக்கு படைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படைக்கிறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடம் வந்து முப்பது படைக்கிறப்ப வாசல்லேருந்து நேராக வீட்டு உள்ளே வரையும் படைக்கிற இடம் வரையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் அப்பா வந்து ஒன்று ஒன்றா வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து நேராக வாசல்லேருந்து சாமி படைக்கிற இடம் வரையும் நான் வந்து அகலை வச்சுட்டே வந்தேன். அகலில் வந்து சூடம் வச்சு வச்சு அப்பா வந்து நெடுக்க வந்து சூடத்தை வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், ஒரு அழகான இது சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. முப்பதும் அழகாக அருமையாக வந்து படைச்சி முடிச்சிட்டோம்.
வீட்டிலே ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிக்கிட்டோம். ரொம்ப கிராண்டாலாம் கிடையாது. நம்ம இருக்கிறது ரொம்ப வாடகை வீடு தான். அதனால் வந்துட்டு நம்ம வந்து சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டோம். பெருசாக வந்து ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்டுறதுனால நம்ம யாரையும் பெருசாக கூப்பிட்டுக்கல. ஒரு ஆறு பேர் வரையும் வந்து சாப்பிட்டாங்க. நமக்கு அதுவே வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அதோட கஷ்டம் என்னென்னு மற்றவங்களுக்கு தெரியும். நம்ம நிறைய பேரையும் கூப்பிடவும் முடியாது. அதனால் சிம்பிளாகவே நம்ம தாத்தாவுக்கு முப்பது படைச்சி முடிச்சாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.